ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பினால் கேள் என் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நடக்கும், பலிக்கும். இது முருகனின் சத்திய வாக்கு. வாழ்க்கையில் தோல்விகளை கடந்து லட்சியத்தை அடைய வேண்டுமென்றால் தெளிந்த அறிவோடும் விழிப்போடும் பேராசையை நிறைமனமாகவும் சினத்தை பொறுமையாகவும் கடும் பற்றை ஈகையாகவும் முறையற்ற பால்வேட்பை கற்பாகவும் தாழ்வு மனப்பான்மையை நேர் நிறை உணர்வாகவும் வஞ்சகத்தை மன்னிப்பாகவும் தனக்கும் பிறர்க்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் அறிவிற்கும் உடல் உணர்ச்சிக்கும் வருத்தம் எழாத அளவிலும் முறையிலும் செயலாற்றினால் நிச்சயம் நீ தடைகளை தகர்த்து வெற்றியடைந்து இன்பமாக வாழலாம். உன்னுடைய முக்கிய குறைபாடு எதுவென்றால், நீ யோசித்து தீர்க்கமாக எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு பதிலாக மீண்டும் அதை பற்றியே ஆலோசித்து ஆலோசித்து கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்கிறாய் என்பதுதான். நடப்பவையெல்லாம் நன்மைக்கே என எடுத்துக்கொள், கவலைப்படாதே. நீ செய்யும் காரியங்களை நம்பிக்கையோடு செயல்படு. ஏனென்றால் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் நிழலாக என்று உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையாக இருப்பேன். பிறகு உனது எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிட்டு நீ தைரியமாக போய்க்கொண்டே இரு. வருத்தத்தை விட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தாலும் நான் முன் சென்று முன்பாகவே அவை எல்லாவற்றையும் களைந்து விடுவேன். எதையும் பொருட்படுத்தாமல் உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம், மோசமான மனிதர்கள் வரலாம். எதை கண்டும் பயப்படாதே, அஞ்சாதே. தைரியமாக உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. நான் அவர்களை தூக்கி வீசி பந்தாடுவேன். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது. இதோ உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. எல்லாம் இந்த முருகப்பெருமான் நான் பார்த்துக் கொள்வேன். உனக்கான வெற்றி நிச்சயம் என் செல்லமே, வெற்றி நிச்சயம். ஆகவே வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் மனதை ரணப்படுத்தும், சில நிகழ்வுகள் மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கும். மனதிற்கு நிம்மதி தரும்போது அது ஒன்றும் தெரியாது. இதுவே குழப்பத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கூட உன்னால் அறியாத நிலையாய் உணர்வாய். உனக்கான காலம் விடியல் வந்துவிட்டது. எல்லாம் நல்லதாய்த்தான் நடக்கும். உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். எதற்கும் கவலைப்படாதே. உனக்கு உலமா உலகமாக இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன்.
உனக்கு எதுவும் நேரவிட மாட்டேன். ஏனென்றால் என்னுடைய அருளும் ஆசீர்வாதமுடன் கூடிய அன்பு உனக்கு உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் என் கரங்களால் நிச்சயமாக நான் வழங்குவேன். இதோ நல்ல நிலையில் நிம்மதியுடனும் சந்தோஷமான மன நிறைவுடனும் உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த முருகப்பெருமான் நான் வாழ வைப்பேன். ஆகவே எப்பொழுதும் நம்பிக்கையுடன் கூடிய பொறுமையாக காத்து கொண்டு இரு. என் அருகில் எப்போதும் நீ இருப்பாய். பயப்படாதே. எதற்கெல்லாம் உன் தந்தையாக நான் அறிய மாட்டேனா? நிச்சயமாக உனக்கானதை எல்லாம் நான் செய்துதான் கொடுப்பேன். கவலை வேண்டாம். வாழ்க்கையில் கஷ்டம் வந்து உன்னை ஸ்தம்பித்து விட்டதாக உணர்கிறாய். ஆனால் அது உன்னையும் உன் வாழ்க்கையையும் நல்ல திசையில் போக காரணமாயிருந்தது. நீ போகும் பாதையில் முட்கள் உன்னை குத்தி வழிகண்டது என நினைப்பது சரிதான். ஆனால் அந்த முட்கள் உன் கால்களில் குத்தாவிட்டால் நீ மேலே நிமிர்ந்து கொண்டேதான் நடந்திருப்பாய். கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்திருக்க மாட்டாய். முட்கள் குத்தினால்தான் அந்த இடத்திலிருந்து உன்னையும் உன் பாதையையும் நீ கவனிக்க ஆரம்பித்தாய். முட்கள் சிறு வழி ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் அது நீ பயணிக்கும் பாதை எப்படி இருக்கிறது, உன் கவனமாக உன் பயணத்தில் கீழும் இருக்க வேண்டும். அதை உணர்த்தியது. கீழே படுகுழியும் இருக்கலாம் என்று அச்சிறு முட்கள் மூலம் உனக்கு நான் உணர்த்தி காண்பித்தேன். நீயும் அதன் உட்கருத்து புரிந்து கொண்டாய் அல்லவா? நிச்சயம் நீ ஜெயிப்பாய். ஏனென்றால் உன் வலி என்பது உன்னுடைய அகமும் புறமும் சுத்தப்படுத்தத்தான். அது ஒரு நாளும் உன்னை துன்புறுத்தி துன்பத்திற்காக ஏற்படுத்தினதல்ல. எல்லாம் சரியாகிவிடும் என் செல்லமே, எதற்கும் பயப்படாதே. சில நேரங்களில் என் செல்ல பிள்ளை நீ அவசரப்படுகிறாய். ஏன் இவ்வளவு அவசரம்? உன்னுடைய வாழ்வில் எதை நினைத்தாலும் உடனே அதை அதன் முழு பலன் கிடைத்துவிட வேண்டும் என்று அவசரப்படுகிறாய். நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகிறதே, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகின்றது என்ற மனக்குழப்பத்திலிருந்து முதலில் வெளியே வந்துவிடு. முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதிற்கே என்று நினை. நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். யாம் இருக்க பயம் ஏன்? நீ மனம் உடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. அது எனக்கு நன்றாக தெரியும். அவற்றை எல்லாம் துச்சமாக நினை. என் மேல் நம்பிக்கை இருக்கிறதல்லவா? உனக்கான நல்ல வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்துச் செல்வேன். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்களை தீர்க்கும் மருந்து. முதலில் நம்பிக்கை தைரியத்துடன் இருந்த உனக்கு இப்போது சற்று நம்பிக்கை குறைந்து விட்டது. நான் சொல்வது சரிதானே? நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆகவே எதற்கும் பதற்றப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. நான் முன்னோடு இருக்கும் பட்சத்தில் நம்பிக்கையோடு நீ உன் கடமையைச் செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும்.
மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நல்ல பெயருடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ வைக்கப் போகிறேன். அதற்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு என் செல்லமே. வாழ்க்கையில் பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. என்னால் முடியவில்லை என்கிறாயா? உனது மனதை முருகப்பெருமான் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. நான் தான் செய்கிறேன், நான் தான் கஷ்டப்படுகிறேன் என எப்போதும் தான் என்ற எண்ணம் வருவதை தவிர்த்து நல்லதோ கெட்டதோ என் முருகப்பெருமான் செய்கிறார், அவர் பார்த்து கொள்வார் என்று தைரியத்தோடு இரு. பாரத்தை என்மேல் வைத்துவிட்டு பலனை எதிர்பார்க்காமல் கஷ்ட நஷ்டங்களால் கலங்காமல் போய்கொண்டே இரு. நான் என்னுடைய பக்தர்களை கஷ்டங்களிலிருந்து மீட்க வேண்டும் என்று தீர்மானம் செய்துவிட்டால் நிச்சயமாக உன் கையை பலமாக பிடித்து என்னோடு அழைத்துக் கொள்வேன். உனது கஷ்டங்களில் எல்லாம் நான் தீர்த்து வைத்து விடுவேன். ஆம் செல்லமே. பிறகு நீ வாழ்க்கையில் மிக வேகமாக வளர்ந்து பெரும் செல்வந்தர்கள் மத்தியில் வாழப்போகிறாய். அனைவரும் வியக்கும் வண்ணம் உயரப்போகிறாய். தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து கொள்ளாதே. என்னை மீறி எதுவும் நடைபெறாது. ஆம், எனது குரல் உனது செவிகளில் கேட்கப் போகிறது. உனக்கு வேண்டியதை எல்லாம் இந்த முருகப்பெருமான் அள்ளி அள்ளி தரப்போகிறேன். இதோ அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனது வம்சாவளி செழித்து வளரப்போகிறது. காத்திரு. நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் இந்த முருகப்பெருமான் துணையை உனக்கு என்றும் உண்டு. இதோ நான் சொல்வதையெல்லாம் நீ கேட்டுவிட்டாய் அல்லவா? இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.